வணக்கம். பாதகம் செய்வோரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி முதித்து விடு பாப்பா, முகத்தில் காரி உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு பாரதியாரோட கவிதையை சொல்லி பெண் குழந்தைகளுக்கு தைரியத்தை சொல்லி கொடுக்குறோம் நாம். ஆனா இந்த சம்பவத்தை கேட்டோம் அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் தைரியம் ஒரேடியா அத்து போயிடும். மேற்கு வங்காளம் மாநிலத்துல கொல்கத்தான்ற இடத்துல ஆர்ஜிகர் அப்படின்ற ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் 36 மணி நேரம் தொடர்ச்சியா பணி செய்த ஒரு பயிற்சி பெண் மருத்துவர், அறுவை சிகிச்சை படிக்கக்கூடிய ஒரு பெண் மருத்துவரை ஒரு கும்பலா சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணுடைய உடலை கூறு செய்து ஆய்வு செய்த மருத்துவர் அறிக்கை கொடுத்திருக்கார். அதை கேட்கிறதற்கே மனம் படபடக்குது. நாம் 78வது சுதந்திரத்தை நெருங்கிட்டோம். ஆனா இந்த 72 ஆண்டுகள் சுதந்திரம் கிடைத்தும் பெண்களுக்கு ஒரு நிரந்தரமான சுதந்திரம் இந்த பாரத நாட்டில் என்றது வருத்தமா இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. 150 ml விந்தணுக்கள் அந்த பெண்ணுடைய உடம்புல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுடைய தைராய்டு அடிச்சு உடைக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுடைய கண்ணாடி அதை உடைச்சு கண்ணில் சுருங்குற அளவுக்கு அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணுடைய தலையில பலமா அடிபட்டிருக்கு. அந்த பொண்ணுடைய பிறப்புறுப்புல அவ்வளவு காயங்கள் இருக்கு. இதுக்கு மேலேயும் சொல்ல போனா நம்மளால கேட்க முடியாத சம்பவங்கள் எல்லாம் அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கு. பல பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்த அந்த பெண்ணுக்காக போராட்டம் செய்திருக்கிறார்கள் அந்த கல்லூரி மாணவர்கள். அதை கூட அங்க ஆளக்கூடிய மானம் கெட்ட மம்தா அவர்களுடைய தொண்டர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த போராட்டம் செய்யக்கூடிய மாணவர்களை அடித்து ஓட விட்டிருக்கிறார்கள். அப்படின்னா இது என்ன அர்த்தம்? ஒரு திட்டமிட்டப்பட்ட சதி. இந்த சதியை எல்லாம் இந்த பாரதத்தினுடைய பிரதமர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். உடனடியாக மம்தாவுடைய ஆட்சியை கலைத்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வர வேண்டும். பாரத நாட்டிலே பெண்களுக்கு நிரந்தரமான பாதுகாப்பை கொடுக்கும் அளவிற்கு மத்திய அரசு ஏதாவது ஏற்பாடை செய்யவில்லை என்றால் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ஏபிவிபி மாணவர் அமைப்பு நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் என எல்லாம் செய்யும். ஆகவே உடனடியாக இதற்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும். இதற்கு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும்.